ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாகவே இந்த வீடியோ பேச பேசவே எனக்கு சிரிப்பு வருது. என்னென்னா நான் சுவாமிக்கிட்டேலாம் நிறையா டைம் சொல்லியிருக்கேன் உங்ககிட்டயே, சுவாமி கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க, நிறையா போஸ்ட் போடுங்க, ஸ்டோரி போடுங்க அப்படின்ட்டு. என்னென்னா எஸ்எஸ் மியூசிக்கில் தாத்தா ஒரு இடத்துல சொல்வார், சுவாமி தான் என்னை ஆக்டிவாக இருக்க சொன்னாருன்னு. எப்பேற்பட்ட மனுஷங்கிட்ட நான் வேலை காட்டியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, அவர் ஷோ வரணும், சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கணும், அது அவருக்கு ஒரு காரணமாக இருக்கும். பட் அவரே ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காருல்ல தாத்தா கிட்ட. ஸோ பர்சனலாக வந்து தாத்தா கிட்ட வந்து இந்த மாதிரி போஸ்ட்லாம் நிறையா போடுங்க, ஆக்டிவாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை அவர் சொல்லும்போது எனக்கு ஒரே பல்பாக போச்சு, ஷேமாக போயிடுச்சு. சரி, இதில் உண்மையுமே ஒரு கதையோட ஆரம்ப இந்த மாதிரி அவங்க பேசும்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். தாத்தா நிறைய விஷயங்கள் அது மாதிரி பேசியிருந்தார். பாருங்களேன், குமரனுக்கு அப்பா கேரக்டருக்கு அவர் யோசிச்சிருக்காங்க. அப்புறம் இல்லை வேறு இடத்துல டிலே ஆகுது சீரியல், ஸோ வேறு இடத்துல கமிட் ஆகுறாரு. ஸோ இங்கே சொல்லும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்னாடி தாத்தா கேரக்டர் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஆரம்ப நாட்கள்லேயே கணிச்சிருக்காங்க. இப்படி அவங்க கொடைக்கானல்லேருந்து சென்னை வர்றது சீரியலோட இனிஷியல் ஸ்டேஜ் தான். பட் அந்த ஆரம்ப நாட்கள்லேயே வந்து இந்த கேரக்டர் இவங்க தான் அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காங்க. அப்போது எனக்கு பிரவீன் மேனன் சார் வந்து சுவாமி அப்போவே யோசிச்சு வச்சுருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோணுன ஒரு விஷயம். அங்கேருந்து ஒரு ட்ராக்ல ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கொண்டு வரணுன்ட்டு இது அவர் இன்னும் ஓப்பன் பண்ணதே இல்லை. எனக்கு தோணுச்சு, இல்லை டக்குன்னு கூட அவருக்கு தோணியிருக்கலாம். பட் அந்த இடங்கள்லேயே அவங்க யோசிச்சுட்டே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயங்களை வந்து தாத்தா ஷேர் பண்ணியிருந்தார். எப்படி இருக்குல்ல கேரக்டரோட அந்த இது. உண்மையாமே ஒரு சீரியலோட ஆடிஷன் போயிருப்பாங்க. இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸில் கதிர் கேரக்டர் இருக்குல்ல, ஆனால் வெங்கட்டோட கேரக்டர் தான் வந்து குமரன் ட்ரை பண்ணியிருக்காரு. அப்புறம் கதிர் கேரக்டர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் போயிருப்பாங்க. எனக்கு சொல்லணும்னா சரண்யா இருக்காங்க இல்லையா, இப்போ மயில் கேரக்டர் பண்ணுறாங்களா, தங்கமயில் பாண்டியன் ஸ்டோர்ஸில், அவங்க வந்து செம்பருத்தியில் ஆடிஷன் போயிருக்காங்க. அவங்களுக்கு இருக்க வேண்டிய ப்ராஜெக்ட் தான், சில காரணங்களால் பண்ண முடியல. அது மாதிரி முத்தழகும் கூட அவங்க பண்ணுறது. இது மாதிரி நிறையா நகர்வுகள் எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்புகள் தேடி வரும். சில காரணங்களால் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த வாய்ப்புகளை பண்ணாமல் இருந்திருக்காங்க. வேற ஒரு ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கும், அடுத்து 15 நாள் மேட்ச் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி பின்னணியில் நிறையா பேர்த்த எனக்கே நிறைய விஷயங்கள் தெரியும், உளறிட போகிறேன். அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தாத்தா வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதுலேயும் விக்கா ஃபேன்ஸோட அன்பு அவருக்கு அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தார். அதில் ரொம்ப குறிப்பிட்டு என்ன, உண்மையுமே விக்கா ஃபேன்ஸ் வந்து அந்த ஃபேன்ஸ் மீட்டில் ஃபேன்ஸ் வந்து ரசிகர்கள் எழுந்து பேசுவாங்களே, உண்மையுமே சொல்கிறேன். இப்போ நம்ம விக்கா அப்படின்ட்டு அவங்க ஒருத்தரை மட்டுமே சொல்கிறது இல்லை. அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது நம்ம ரிவ்யூலேயுமே சரி, ரிவ்யூன்னு நான் பண்ணல, சில விஷயங்கள் பேசுகிறேன் இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா தாத்தாவை நம்ம எங்கே குறிப்பிட்டு பாராட்டணுமோ அங்கெல்லாம் தாத்தா அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு ஆக்டர். அவர்கிட்ட இருந்து நிறைய அந்த டைலாக்ஸ்லாம் நம்ம ரியல் லைஃப்க்குமே பயன்படும். அப்படி ஒரு விஷயங்கள் தாத்தாவும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குமரன் கேரக்டருமே எடுத்துக்கங்களேன், அதையும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். பாருங்களேன், விஜய் அவர் அடிக்கிறதுக்கு அவ்வளோ யோசிச்சிருக்காரு. அதை பற்றி நம்ம பேசலாம் ஒரு இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி அந்த சீனில் கூட அந்த நட்பு நமக்கு பிடிச்சவங்க அவங்கள சீனில் நம்ம அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும்போது எவ்வளோ தடுமாற்றம் வந்திருக்கும். அதே மாதிரி கங்கா, ஒன்றுமே ரெண்டு கங்கா விட இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையுமே சூப்பராக இருந்திருக்குல்ல. நானே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன்ல. யமுனா அவங்க ஒரு ஆர்வக்கோளாறு தான், பட் இருந்தாலும் அவங்க ஒரு மாதிரி ஒரு சின்ன பொண்ணு மாதிரி தான், இன்னும் அந்த மெச்சூரிட்டி இல்லை உண்மையுமே. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய என்ன சொல்கிறது பர்ஃபார்மன்ஸையும் நம்ம குறிப்பிட்டு தான் இருக்கும். அதில் விக்கா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய ட்ரெண்டிங் வைப் அப்படிங்கிறது தான். ஸோ நிவினுடைய ஆக்டிங்லாம் நான் நிறைய இடங்களில் மெய்சில் எடுத்திருக்கேன். உண்மையுமே அந்த ஒரு பொறுமையும் நிதானத்தையும் அவர் என்டையர் சீரியல்லையும் கொடுத்துருக்காரு. அதுதான் அவருக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு. அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர்த்த மிஸ் பண்ணியும் இருக்கேன். சித்தி கேரக்டர்லாம் அவங்களுமே ஒரு மாதிரி சில கேள்விகள் அவங்க மேலேயும் இருக்குது, இருந்தாலும் அவங்களும் ஒரு மாதிரி அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி தான். ஸோ அவங்க சொன்ன மாதிரி அஜய் சீனில் ரொம்ப நாள் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது தாத்தா சொல்லும்போது நான் எனக்குள்ளே சிரிச்சுக்கிட்டேன், இனிமேல் எந்த செலிப்ரிட்டிஸ்டையும் போய் போஸ்ட்டு போடுங்க, அவங்களுக்கு தெரியாததா, கரெக்டு தானே, அது மாதிரி செட்டை பண்ணக்கூடாது லெக்ஸு அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டேன். என்ன நானே சிரிச்சுக்கிட்டே. நிறைய பேர் ஆனால் கமெண்ட் செக்ஷன்லையுமே சொல்லியிருக்கீங்களே, ஸ்டோரியும் போட மாட்டேங்கிறாரு, போஸ்ட்டும் போட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னாடி காலகட்டங்களில் இப்போ எல்லாம் மாறி இருக்காரு, நிறைய போஸ்ட் பண்ணிருக்காரு. அவரே எல்லாத்தையும் எவ்வளோ அழகாக அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி சுவாமியோட பின்னாடி சைடு இருக்க அழகழகான விஷயங்கள் இந்த மாதிரி யாராவது சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. சரி, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.